இப்போ உடனடியா ஒரு பெரிய மனுஷனை நான் சந்திக்கணும் சட்டை இல்லாம அல்லாடிக்கிட்டு இருக்கிறேன் ரெடிமேட்ல வாங்கிக்கங்க இது போதும் இது போதும் இந்த இருநூறு வச்சுக்கிட்டு நாலு ஜாக் பாட் நாலு ட்ரிபிள் டிக்கெட் வாங்கி இந்த வார ரேஸ்ல அள்ளி இப்பதான் சம்பளம் வாங்கிட்டு வர கேக்கிறதுக்கு என்னமோ மாதிரி இருக்கு இருந்தாலும் உனக்கு கல்யாணம் நடந்ததும் காஞ்சிபுரம் காமாட்சிம்மன் கோவில் பாலாபிஷேகம் செய்யறதா வேண்டிக்கிட்டேன் முன்னூறு ரூபாய் செலவாகும் எந்த குத்தம் பண்ணாலும் தெய்வ குத்தம் பண்ண கூடாது அப்பாடா இதுக்கு ஜோடி கிடைச்சா வாங்கிட வேண்டியதுதான்

இந்த குத்தல் பேச்சலாம் எனக்கு பிடிக்காது என்னால கஷ்டப்படுற அந்த குடும்பத்துக்கு நான் ஏதாவது உதவி செய்யணும் என்ன செய்ய போறீங்க இவனை நம்மோட தங்க வச்சு டாக்டருக்கு படிக்க வைக்க போற கூட பிறந்தவங்க தம்பி அங்க குப்பை மேட்ல ஏதாவது கிடைக்காதாரு தேடிட்டு இருக்காரா இந்த லட்சணத்துல மச்சனரே இவர் உச்சியில ஏத்த போறாரா செல்வி முதல்ல அவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க கொண்டாம் கொடுத்தா எல்லாம் வீட்டுல வச்சுக்கிட்டா குடும்பத்துல குழப்பம் தான் வரும் ஒரு குழப்பமும் வராது அதான் பாத்துக்கிறேன் நீ உன் வேலை பாரு நான் போறேன் டேய் அக்கா படி எல்லாம் பேசுறாளே போய் குளிச்சிட்டு வா சாப்பிடலாம் இல்லம்மா என்னால உங்களுக்கே நான் பரபரறேன். இந்த வீட்ல நீயாத கேளடா. ஒரு விதத்துல இவ இங்க இருக்குறதுக்கு சாரிடா. யேடே இமிகா ஓடின் சமேல லலர்க்கா? ம். kieni kontu ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிடு. ஆமாப்பா

அதுவும் கால் மேல கால் போட்டுக்கிட்டா தரித்திரம் வரும் இல்லம்மா என்ன பாக்குறீங்க நீங்க பாக்குறத பார்த்தா உழைக்கிறவங்களை பத்தி பேச இந்த ரோஷன் கட்டவங்களுக்கு என்ன யோகிதா இருக்கு அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு பாவம் எங்க அத்தையும் மாமாவும் என்ன நீ எது கடத்தாலும் ஏன் மண்டிய போட்டு உருட்டுற எதுவாக இருந்தாலும் நேரடியா சொல்லு இந்த வீட்டுல நல்லதுக்கே காலம் இல்ல நான் ஒண்ணு நினைச்சா நீ கொண்டு நினைக்கிறீங்க எப்பதான் புரிஞ்சுக்க போறீங்களோ எனக்கு ஒண்ணு புரிஞ்சு போச்சு இனிமே இந்த கும்பலுக்கு நமக்கும் சரிப்பட்டு வராது பேசாம நாம ரெண்டு பேரும் ரூம்லயே கொட்டிக்குவோம் என்ன ஆமாங்க ஆ வர்றான் வர்றான்

அடிப்படையில் கலாட்டா சிலோன் பரோட்டா இருக்கிறதா என்று கேட்டவருக்கு உதை கூடியிருந்தவர்கள் அவரை கொத்துக்கறி போல் உதறி விட்டார்கள் பறந்து கொண்டிருந்த விமானத்தை என்னமா யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு உன் பொண்டாட்டிக்கு சொல்லி வை என்னமா என்ன விஷயம் என் பொண்ணு அவுத்து போட்டு அம்மனமாவ அலைய விட்டுருக்கேன் யார்கிட்ட எப்படி பேசணும் வேண்டாம் செல்வி அம்மா கிட்ட என்ன சொன்ன

நல்லது தானே சொன்னேன் நல்லது கெட்டதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் நீ உங்க வேலையை பார்த்த

இப்பதான் இந்த பட்டிக்காடு இந்த பட்டணத்தை புரிஞ்சுக்க போதும் தெரியல யாரு ஒருத்தர் இல்லையா ஒருத்தர் இல்லையா இன்னும் யாரு பாத்ரூமா பேசுது இருக்கும் இருக்கும் அப்பா நல்ல வேலை போயிட்டாரு சீக்கிரம் போ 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 என்னது பாத்ரூம் எப்படி பேசுவோம்

ఆ హ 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 குட் மார்னிங் தெரியுமா நீ எப்படி உள்ள ஏதோ ஆவி பூந்து நான் பயந்து போயிட்டேன் நீ எப்படா இங்க வந்த நான் அப்பவே வந்துட்டேன்

உன் பொண்ணுக்கு மாப்பிள தேட போறேன்னு டாக்ஸில நாலு நாள் பேயா அலைஞ்சியே புடிச்சிய விடுவனா நான் யாரு துரும்ப தூணாக்கி தூணை துப்பாக்கி ஆக்குறவ வசமா புடிச்சிட்டேன் யார டாக்ஸி டிரைவரியா யா சும்மா இருக்க மாட்டீங்க பெரிய இன்ஜினியர் மாசம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் துபாயில என்ன கடற்குள்ள வேற பாக்குறாரு நல்லா விசாரிச்சியா துபாய் கிணறுல தூரு வரவனா இருக்க போறா அதுக்கு இல்லம்மா ஒருவேளை அந்த இன்ஜினியருக்கு நம்ம பொண்ணை புடிச்சு போச்சுன்னு வச்சுக்க கல்யாண செலவுக்கு என்ன பண்ண போறோம் வழக்கம் போல பெரியவன் தலையை உருட்ட வேண்டியதுதான் அவன் தலையை உருட்டி உருட்டி உருட்டிதான் அது கூழாங்கல்ல ஆயிடுச்சு இனிமே அவனை வச்சு கோலிதான் விளையாடலாம் என்னது மாடியில வாந்தி எடுக்கிற சத்தம் யாரு வேற யாரு நம்ம மருமக தான் கல்யாணம் மாத்த மாச கணக்கில் ஆகுது உண்டா இருக்கா போல் இருக்கு அடி சக்க பண்ண அப்படி

இந்த காலத்துல கல்யாணம் ஆகாத பெண்களே கர்ப்பம் ஆயிடுறாங்க நீ கல்யாணம் ஆனவ ஏன் வெக்கப்படுற வாங்கி எடுக்கிறது நம்ம வீட்டு குழந்தை காலையில என்ன சாப்பிட்ட கண்ட கண்ட ஹோட்டல்ல கண்ணா அப்படினாலும் தின்னு இருப்பா வாய திறந்து சொல்ல என்னமா உன்னை தானே கேக்குறாங்க

ஏழாயிரம் துபாயி என்ன கிணறு இப்படி எல்லாம் சொன்ன இப்ப கிணறு தூளாயிரு இப்ப கவலைப்பட்டு இன்னைய பிரயோஜனம் பஞ்சிய நெருப்பியும் பக்கத்துல வச்சுங்க பத்திக்கிச்சு நான் பத்திக்கும் அப்பவே சொன்னேன் கேட்டாதானே நீ தீர்க்க தரிச்சுமா கரெக்டா சொல்லிட்ட இந்த திருட்டு கும்பலுக்கு தெரியலையே சுமாரியா எல்லா இவனால வந்த வேதனை அநாத விடுதியில இருந்தவரை இங்க கூட்டிட்டு வராம இருந்திருந்தா என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா இப்போ